Hi friends, Redmi அவங்களோட மொபைல்ஸ் எல்லாம் வரிசையா லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க அவங்க சீரியஸ்க்கு ஏத்த மாதிரி. அந்த வரிசையில Redmi அவங்களோட Redmi Y series மொபைல இன்னும் லான்ச் பண்ணல. நமக்கு ஒரு நம்ப தகுந்த சோர்ஸ் மூலமா Redmi Y three பத்தி ஒரு சில கன்ஃபார்ம்டான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அதனால இந்த வீடியோல Redmi Y three எந்த மாதிரி இருக்கும், என்னென்ன ஸ்பெசிபிகேஷன்ஸோட வரும், எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல பார்க்கலாம். Xiaomi Redmi அப்படின்ற கம்பெனியை அவங்களோட சப் பிராண்டா பிரிச்சதுக்கு அப்புறம் நிறைய நல்ல நல்ல மொபைல்ஸ் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு நல்ல பிரைஸ்ல லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. Redmi அவங்களோட Redmiயோட Y சீரியஸை எப்பவுமே செல்ஃபி போக்கஸா தான் லான்ச் பண்ணுவாங்க. அதனால செல்ஃபி பிரியர்களுக்கு கண்டிப்பா இந்த மொபைல் ஒரு நல்ல மொபைலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். டிஸ்பிளேல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு Redmi Note செவன்ல நம்ம பார்த்த மாதிரி same six point two six inches H D plus ரெசல்யூஷனோட display கிடைக்குது. ஃபுல் ஹெச்டி பிளஸ் ரெசல்யூஷன்ல இல்ல. அதுல பார்த்த மாதிரி இதுலயே நமக்கு டாட் நாச் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன water drop notch, dew drop notch போல எதுனாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு நாச்சை கொண்டு வராங்க. அப்புறம் இதனோட பேக் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்தவித மாறுதலும் இல்லாம Redmi Note செவன்ல நம்ம பார்த்த மாதிரி சேமான கிளாஸ் பேக்கை கொண்டு வராங்க. Corning Gorilla Glass five protection இருக்கா அப்படின்றது தெரியல. ஆனா அதே மாதிரியான ஒரு கிளாஸ் பேக்கை தான் இந்த டைமும் கொண்டு வர போறாங்க. ப்ராசஸர் ப்ராசஸர் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். இந்த இதுல ப்ராசஸர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவும் யூஸ் பண்ற மாதிரி ஸ்னாப் டிராகன் ப்ராசஸர் தான் கொடுக்குறாங்க. ஸ்னாப் டிராகனோட சிக்ஸ் தேர்ட்டி டூ ப்ராசஸரை கொடுக்குறாங்க. இது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடியே Redmi அவங்களோட Redmi seven மொபைலை சைனா லான்ச் பண்ணிட்டாங்க. ஒரு ஏழாயிரம் ரூபாய் அப்படின்ற பிரைஸ்க்கு சேம் ப்ராசஸரோட தான் கொண்டு வந்தாங்க. அதே ப்ராசஸர் தான் இந்த மொபைலையும் எடுத்துட்டு வர போறாங்க. கண்டிப்பா அதுக்கேற்ற மாதிரி பிரைஸ் கம்மியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பேட்டரி பேட்டரி அப்படின்னு பார்க்கும்போது இந்த டைம் Redmi எல்லா மொபைலுக்குமே நாலாயிரம் எம்ஏஹெச் பேட்டரிக்கு மூவ் ஆயிட்டு இருக்காங்க. இதுலயும் கண்டிப்பா நாலாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி தான் வரப்போகுது. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் எதுவும் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரை இதுல இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்பவே கம்மி. சிம் ஸ்லாட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல எப்பவும் வர மாதிரி தான் ஹைபிரிட் சிம் ஸ்லாட் இல்லாம டெடிகேட்டடா உங்களுக்கு எஸ்டி கார்டு ஸ்லாட் கொடுக்க போறாங்க. ரெண்டு சிம் கார்டு ஒரு எஸ்டி கார்டு மூணையும் ஒரே நேரத்துல போட்டு உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். எத்தனை ஜிபி வேரியன்ட்னாலும் வாங்கிட்டு உங்களால இன்டர்னல் மெமரியை உங்களோட சிம் கார்டை லாஸ் பண்ணாம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். கேமரா அப்படின்னு பார்க்கும்போது பேக் கேமரால எந்த வித மாற்றமும் இல்லாம நம்ம Redmi Note செவன்ல பார்த்த சேம் கேமரா தான் கொண்டு வர போறாங்க. Redmi Note seven camera ரொம்பவே மொக்க கேமரா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ற ஒரு சூப்பரான கேமராவாவே இருக்கு. அது போக front camera Redmi Y series அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே ஃப்ரண்ட் கேமரா தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதனால இந்த டைம் தேர்ட்டி டூ எம்பி கேமராக்கு மூவ் ஆயிருக்காங்க. இந்த தேர்ட்டி டூ எம்பி என்ன கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுசான தேர்ட்டி டூ எம்பி இல்லாம சாம்சங்கோட சென்சார் நீங்க யூஸ் பண்றாங்க. உங்களுக்கு இன்டர்போலேஷன்ல எயிட் எம்பி கேமராக்கான போட்டோவை இது கொடுக்கும். இதை ஏற்கனவே Vivo V fifteen Pro போல மொபைல்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். Redmiயோட Redmi Note seven Proல கூட ஃபார்ட்டி எயிட் எம்பி கேமரா இந்த மாதிரியான ஒரு கேமரா தான் கொடுத்திருந்தாங்க. அதிகபட்சமா இதுல சாம்சங்கோட சென்சார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சென்சாரை பத்தி தெளிவான டீடைல் நமக்கு தெரிய வரல. கடைசியா பிரைஸ் பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது தான் எல்லாரையும் ரொம்ப யோசிக்க வைக்கிற விதமா இருக்கு. ஏன்னா இந்த Redmi இந்த பட்ஜெட் ரேஞ்சில் நிறைய மொபைலா கொண்டு வந்திருக்காங்க. நாம இதுக்கு முன்னாடி இந்த சீரியஸ் லான்ச் பண்ண பிரைஸை பார்த்து இதுல என்ன பிரைஸ் வரப்போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். Redmi Y one அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு Snapdragon four thirty five ப்ராசரோட தான் லான்ச் பண்ணாங்க. இதை ஒன்பதாயிரம் ரூபாய் அப்புறம் பதினோராயிரம் ரூபாய் அப்படின்ற ரெண்டு பிரைஸ்ல லான்ச் பண்ணாங்க. Three G B thirty two G B, four G B sixty four G B போல ரெண்டு வேரியன்ட். அப்புறம் Redmi Y two எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Snapdragon six twenty five ப்ராசரோட கொண்டு வந்தாங்க. இதுக்கு பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பத்தாயிரம் ரூபாய் அப்புறம் பதிமூணாயிரம் ரூபாய் அப்படின்னு பிரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த டைம் இந்த மாதிரி பிரைஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா மொபைல்ஸுமே இந்த பட்ஜெட்ல ரெட்மிக்கு அதிகமா இருக்கு. போன டைம் பண்ண மாதிரி இந்த டைம் பண்ணாங்க அப்படின்னா அது ரெட்மி நோட் செவனை விட விலை அதிகம் அப்படின்றதுனால கண்டிப்பா இந்த மொபைல் ஏத்துக்கக்கூடியதா இருக்காது. அப்படி பார்க்கும்போது என்ன பிரைஸ்க்கு வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா பிரைஸும் போக முடியாது. ஏன்னா ரெட்மியோட ரெட்மி செவன் கண்டிப்பா அந்த பிரைஸ் தான் லான்ச் ஆகும். நடுவுல இருக்கிற பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட்மி நோட் செவனா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு த்ரீ ஜிபி தேர்ட்டி டூ ஜிபியும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபோர் ஜிபி சிக்ஸ்டி ஃபோர் ஜிபியும் லான்ச் பண்ணாங்க. இதுல ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி லான்ச் பண்ண சான்ஸ் அதிகமா இருக்கு. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு த்ரீ ஜிபி தேர்ட்டி டூ ஜிபியும் பதினோராயிரம் ரூபாய்க்கு ஃபோர் ஜிபி சிக்ஸ்டி ஃபோர் ஜிபியும் லான்ச் பண்ணலாம். ஒருவேளை இந்த பிரைஸ்க்கு லான்ச் ஆச்சு அப்படின்னா இதுல இருக்கிற ஃபீச்சருக்கு கண்டிப்பா ஒரு சூப்பரான ஒரு மொபைலா இருக்கும். ஓகே, எப்ப லான்ச் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில இதுக்கான ப்ரொடக்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. மொபைலை அதிகமா தேக்கி வைக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால கண்டிப்பா ரொம்ப சீக்கிரமாவே லான்ச் ஆக சான்ஸ் அதிகமா இருக்கு. அதிகபட்சமா அடுத்த மாசமே இந்த மொபைலோட லான்ச்சை நாம எதிர்பார்க்கலாம். அவ்வளவுதான் இந்த வீடியோ. Redmi Y three பத்தி எனக்கு தெரிஞ்ச நம்ப தகுந்தமான சோர்ஸ்ல இருந்து லீக் ஆன ஒரு சில விஷயங்கள் இதுல இருந்து நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பா வரும் அப்படின்னு நம்பலாம். நீங்க இந்த மொபைலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டீடைல்ஸ் வேற யாராவது உங்க நண்பர்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.